கடந்த 2 ஆண்டுகளாக கமல் மாதிரி ஒரு பிஸியான ஆர்டிஸ்டை தமிழ் சினிமாவில் யாரும் பார்த்ததில்லை. அந்த அளவிற்கு பிஸியாக நடித்து வருகிறார். 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 16 மணி நேரம் வேலை செய்கிறாராம். சமீப காலமாக அரசியலை ஓரங்கட்டிவிட்டு முழு கவனத்தை சினிமாவில் காட்டி வருகிறார். இந்தியன் 2 பட ப்ரமோஷன் ஒரு பக்கம், மணிரத்னத்தின் தக் லைஃப் பட ஷூட்டிங் ஒரு புறம், பிரபாஸின் kalki2898ad படத்தில் காட்டும் வில்லன் முகம், அடுத்து நடிகவிருக்கும் அன்பறிவு மாஸ்டர்களின் மற்றும் ஒரு படம் என மிக பிஸியாக சுற்றி வருகிறார் உலக நாயகன். தற்சமயம் தக்லைஃப் படப்பிடிப்பில் இருக்கிறார். பாண்டிச்சேரி ஏர்போர்ட்டில் தக்லைஃப் படத்தின் சண்டை காட்சிகள் எடுத்து வருகின்றனர். அதன் பின்னர் அடுத்த ஷெட்யூல் கேரளா செல்கின்றனர். பின்னர் கடைசி கட்டமாக வெளிநாடு செல்கிறது இந்த படக்குழு. அதோடு தக்லைஃப் படத்திற்கு பூசணிக்காய் உடைக்கிறார்கள். இந்த படம் நவம்பர் அல்லது டிசம்பர் மாதம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே 3 நாட்கள் மட்டும் கல்கி படப்பிடிப்பில் கமல் கலந்து கொண்டுள்ளார். கல்கி படம் 2 பாகங்களாக வெளிவருகிறது. 2 பாகங்களுக்கும் சேர்த்து கமலிடம் ஆரம்பத்திலேயே அக்ரிமெண்ட் போட்டு அதற்குண்டான கால்ஷீட்டிற்கும் சம்பளத்திற்கும் தெளிவாக ஒப்பந்தம் செய்துள்ளனர். கல்கி முதல் பாகத்தில் கமல் வெறும் 19 நிமிடங்கள் மட்டும்தான் படத்தில் தோன்றுகிறார். இந்த படத்தில் அவர் பிரபாசுக்கு வில்லனாக நடிக்கிறார். இரண்டாம் பாகத்தில் தான் கமல் அதிக நேரம் வருகிறார். 2 பாகத்திற்கும் சேர்த்துதான் கமலுக்கு 150 கோடிகள் சம்பளம். இதனிடையே கல்கி முதல் பாகத்தில் நடித்த 3 நாட்களுக்கும் கமல் ஒரு பெருந்தொகையை சம்பளமாக வாங்கியிருக்கிறார். ஒரு நாளைக்கு 10 கோடி என 3 நாளைக்கு 30 கோடி வாங்கியுள்ளார் கமல். அது மட்டுமின்றி முதல் பாகத்தில் தன்னுடைய போர்ஷனை சீக்கிரமாக முடிக்குமாறு படக்குழுவினருக்கு கட்டளை போட்டிருக்கிறார். கமல் 15 நாட்கள் மட்டுமே ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு கால்ஷீட் கொடுத்திருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.